வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும், பொருளாதாரத்துல சிறந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறத கடகம் எப்போதும் மனசுக்குள்ளே தெளிவாக வச்சுக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிட முடியும். போராட்டம் என்பதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நமக்கு சாதகமான வழியில மாத்திக்கிறதுக்கான வழிபாடுகளை பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த காலகட்டத்தை தாண்டி விடுகிறோம், தாண்டி வெற்றி பெற்று விடுகிறோம். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா? இது மட்டுமல்ல, இதே கடகத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியது விருச்சிகம். இந்த விருச்சிகம் அதுவும் நீர் ராசி, காலபுருஷனுக்கு 8வது ராசி. இந்த கடகம் என்பது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம், அதான் சுகஸ்தானம் என்பது. சுகம் என்ற விஷயத்துல சில விஷயங்களை சரி பண்றதுக்காக போராடக்கூடிய நிலை அங்கே இருக்கு கடகத்துல. இந்த விருச்சிகம் என்பது 8ஆம் இடம், அங்கேதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதிலும் விசாகம், அனுசம், கேட்டை. அப்பா, நாம ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம்? நம்மளை ஏன் கடவுள் படைச்சான்? நம்மளை இந்த சமூகம் மதிக்கல, சமுதாயம் மதிக்கல, அதற்கு தகுந்தவாறு நம்மை மாற்றி கொண்டு போக வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத விருச்சிகம் ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு. விசாகம் எல்லாம் பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தனக்கான மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் வேணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறது. ஆனாலும் தனக்கு அடிமேல் அடி பிரச்சனைகள் வருகிற போது அதை சமாளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதான்னு தேடி அலைய சொல்லுது. வெறுப்பு மனசுல புண்ணா இருக்கு விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு. மனவேதனை, மன அழுத்தம், மனப்பாரம். இந்த உலகத்துல ஏன் பிறந்தோன்னே தோணுது. விருச்சிகத்தை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு 8ஆம் இடமே மட்டும் அல்லது ஒரு பெரிய ஆயுத கிடங்கு, போர்க்கிடங்குலாம் சொல்லுவாங்க, அதை பிறப்புறுப்புலாம் சொல்லுவாங்க. அந்த விருச்சிகம், இந்த அனுச நட்சத்திரம் எதையும் நேருக்கு நேர் பேசினாலும் இவங்களுக்கு வரக்கூடிய இந்த காதல்ங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, மிக கொடுமையானதாக இருக்கிறது. பொண்ணு என்னை நான் லவ் பண்றேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்றவனே ஏமாத்துவான், நீ தான் எனக்கு உலகம்னு சொல்றவனே ஏமாத்துறான். இதையெல்லாம் கடந்து சில பிரச்சனைகளை தாண்டி தன் வாழ்க்கையை மேல் நோக்கி கொண்டு வருவதற்காக இந்த அனுசம் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. இதை விட ஒரு இன்னும் ஒரு படி மேலாக இந்த கேட்டை, இந்த உலகத்துல இந்த சமூகமே பிடிக்கல, என்னால வாழவே முடியலைங்க, பெத்தவனும் சரி மத்தவனும் சரி, இந்த உலகம் என்னை ஏசுகிறது, பேசுகிறது, இந்த உலகம் என்னை தூத்துது, இந்த உலகத்துல வாழ பிடிக்கலைங்கிற வெறுப்புணர்வோட வாழக்கூடியது கேட்டை. என்ன செய்யறது? அவ்வளவு கடுமையான வாழ்க்கையை கடந்து போறதற்கு எனக்கு வேற மாற்று கருத்தே இல்லையா?
பிறந்ததிலிருந்து கடைசி வரை நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? ஏன் இந்த உலகத்துல இந்த கடவுள் என்னை ஏன் படைச்சான்? நான் இந்த உலகத்துல வாழணுங்கிற அவசியம்தான் என்ன இருக்கு? அவ்வளவு ரண வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பது இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை. மனசும் வலியும் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு தன் அப்பா அம்மாவை பிரிந்து வாழ்க்கையை தேடினால் அந்த வாழ்க்கையில் ஒன்றாவது வாழ்க்கை சரியில்லைனா ரெண்டாவது வாழ்க்கை, ரெண்டாவது வாழ்க்கை சரியில்லைனா மூணாவது வாழ்க்கை, எந்த வாழ்க்கையும் சரியில்லை, எவனும் நம்பலை, எல்லாரும் என்னை மனதால் புண்படுத்துகிறான், வேதனைப்படுத்துகிறான், என்னுடைய பணம் காசு எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஏமாத்திட்டாங்க, ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வேதனையோட இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் படாத பாடுபடுது. அதில் அதிகப்படியாக இந்த கேட்டை நட்சத்திரம் மிக வருத்தப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போகணுமே, அடுத்த கட்டத்துக்கு போகணுமே, நாம் சம்பாதிக்கணுமே, சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வச்சுட்டா கூட இந்த உலகம் நம்மளை மதிக்குமா அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் எல்லாம் போராட வேண்டியிருக்கிறது. போராட்டத்தினுடைய சக்தியாக விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடும் வேதனைகளை தாண்டி, கடுமையான சோதனைகளை தாண்டி இவர்கள் வெற்றி பெற வேண்டியிருக்கிறது விருச்சிகம். இந்த விருச்சிகத்திற்கு போராட்டம், கடகத்திற்கு போராட்டம், கடகத்தை விட விருச்சிகம் அதிகமான போராட்டம். மீனம் எப்படி, மீனத்திற்கும் அந்த போராட்டம் இருக்கும் அல்லவா? அதுவும் நீர்ராசி தானே. நிச்சயமாக அவர்களுக்கும் பொருளாதாரத்தால் பிரச்சனை இருக்கிறது. ஒரு பணம் காசு நிலையாக நிற்கிறதில்ல. இதெல்லாம் நீர் ராசி, ஓடிக்கிட்டே இருக்கும். நிலையாக பணம் காசு இவர்கள்ட்ட தங்குறதில்லை.